வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முட்டை புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். அதுக்கு பெரிய சைஸ் வெங்காயம் மூணு எடுத்துக்கோங்க, பெரிய சைஸ் தக்காளி மூணு எடுத்துக்கோங்க, ஒரு ஆறு பல் பூண்டு எடுத்துக்கோங்க. எடுத்த பூண்டை அது நல்லா தட்டி வச்சுக்கோங்க, நசுக்கி வச்சுக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, தட்டி வச்சுக்கோங்க பூண்டை. புளி வந்து எலுமிச்சை சைஸ் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றி ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு அப்புறம் வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றுங்க. கடுகு போட்டுக்கோங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் சீரகம் போடுங்க. அதுக்கப்புறம் பூண்டு போட்டுக்கோங்க, கருவேப்பிலை போட்டுக்கோங்க. தட்டி வச்ச பூண்டு போட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் எடுத்து போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா மெரூன் கலரில் வந்ததுக்கப்புறம் தக்காளி எடுத்து போடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டுருங்க. தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்காக கல்லுப்பு கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வ நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றதா இருந்தால் உங்களுக்கு தேவை எப்போ போட்டுக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் காரம், உங்களுக்கு தேவை எப்போ போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி எடுத்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு ஒரு டென் மினிட்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து வரட்டுங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சு வச்சுருக்க முட்டையை அதில் எடுத்து போட்டுருங்க. போட்டு ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதை நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கிட்ட மக்களே, நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தூவி அடுப்பு அமைச்சிருங்க. வாங்க மக்களே, சாப்பிடலாம்.